பாபாவோட ஞானம், பாபாவோட யோகம், பாபாவோட பரிவாரம். ஸோ இந்த எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபட்டு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சோல் கான்ஷியஸில் இருக்கணும். அமிர்த வேலை யோகா பண்ணணும். முரளி காலையில் கிளாஸில் போய் கேட்கணும், இல்லை வீட்டில் உட்காந்து படிக்கணும். வாரம் 2-3 முறையாவது பாபா சென்டருக்கு போகணும். மதுபன் வருஷம் ஒரு நாள் போகணும், சாரி ஒரு தடவை போகணும். இல்லை முடியல அப்படின்னா சென்டருக்காவது போகணும். ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஆத்மாவாகிய நீங்கள் உங்களோட லௌகிக் ஒர்க்கில் பிஸியாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் குக் பண்ணுறது, அதை நீங்கள் ரசித்து சாப்பிட்றது, வெளியே ஒர்க்குக்காக போகிறது. ஸோ இந்த மாதிரி கர்ம யோகியாக இருக்கும் பொழுது நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கணும். இல்லை பாபாவோட சர்வீஸில் பிஸியாக இருக்கணும். பாபாவோட சர்வீஸ், லௌகிக் அலௌகிக் ஒர்க் பேலன்ஸ் பண்ணணும். பட் இதுக்கு நடுவில் நீங்கள் இந்த சோஷியல் மீடியா அப்படிங்கிறது மாட்டிக்கக்கூடாது. வாட்ஸ்அப், யூடியூப் மாட்டக்கூடாது. சேவைக்காக யூஸ் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு 5 மணி நேரம் we have to give some gap. So எவ்வளோ மெசேஜ் வந்தாலும் you should not react. கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் அதில் வந்து இருந்தீங்க அப்படின்னா புருஷார்த்தம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணலன்னா நான் புத்திசாலின்னு கிடையாது. யூடியூப்பில் விலாக் பார்க்குறத ஸ்டாப் பண்ணணும். குக்கிங் பார்க்கலாம், நமக்கு தேவையான விஷயத்த மட்டும் பாருங்கள். அதே மாதிரி சினிமா அடிக்கடி பார்க்குறது, ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிங்க. அப்போது ஈஸியாக பாபாவோட கான்ஷியஸ், பாபா கூட பேசுகிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். மேலும் பாபா கூட பேசுகிறது, லெட்டர் எழுது, முரளி படிக்கிறது எல்லாமே ஒரு ஆக்டிவிட்டியாக பண்ணுங்கள். ஃபோன் இல்லாமல் இந்த ஒர்க்கெல்லாம் இருக்கிறதா பார்த்துக்கோங்க. ஃபோன் டெக்னாலஜி தான், யூஸ்ஃபுல் தான். பட் அது கம்மியாக யூஸ் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட்டு மாதிரி தான் அந்த ஃபோனு. கம்மியாக யூஸ் பண்ணால் ஜாலியாக இருக்கும். ரொம்ப யூஸ் பண்ணால் அதுவே ஒரு பூதாகரமாக நம்மளோட பிரெயினோட ஐக்யூ பவரை அது ரெடியூஸ் பண்ணிடும். அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த நண்பர்கள், பாபா குழந்தைகள் கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டியில் இருக்கும்போது ஈஸியாக நீங்கள் சோஷியல் மீடியாவிலேருந்து விலகி இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக you can also get rid of first Maya. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் மாயா வந்து ஏன் தெரியுமா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது பாபா குழந்தைகள்? ஏன்னா வந்து அவங்களுக்குன்னு ஒரு உண்மையான நண்பர்கள் கிடையாது. பாபா குழந்தைகள் பரிவாரம் இல்லை, ஒரு நல்ல மனசு கிடையாது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸை பார்த்து நீங்கள் பொறாமப்படுவீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு உங்களை பார்த்து பொறாமப்படுறது, யோகா பண்ணும்போது நீ பெருசாக நான் பெருசாக போட்டி போடுறது. ஸோ இந்த மாதிரி அசுத்தமான எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் கிட்ட பாபா வந்து தன்னோட செல்லமான குழந்தைங்களை சேர்க்க விட மாட்டார்.
ஏன்னா தானும் கெட்டு மற்றவங்களையும் வந்து கெடுக்கிறதுக்கு பிரபஞ்சமும் அனுமதிக்காது. பாபாவோட குழந்தைங்களை பாபா விட மாட்டார். சொல்லுவாங்க இல்லையா, இவன் கூட நீ சேராத, ரொம்ப கெட்ட பொண்ணு கெட்ட பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கலாம் பாபா குழந்தைங்க. ஸோ அப்போது நீங்கள் வந்து பாபா குழந்தைங்க கூட பரிவாரமாக உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்குன்னு தான் அர்த்தம். சரிங்களா? உங்களுக்குள்ள ஒரு வீக்னஸ் இருக்குது, அந்த வீக்னஸ்னால தான் உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அது காமமாக இருக்கலாம், இல்லை வந்து அட்ராக்ஷனாக இருக்கலாம், இல்லை மற்றவங்கள பார்த்து அதிகமாக பொறாமைப்படுறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் அவங்கள பார்த்து போட்டியாளராக நினைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள குழந்தைங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து பாபா குழந்தைகள் பாபா சேர்க்க மாட்டார். ஏன்னா எனக்கும் அவர் தான் அப்பா, அவங்களுக்கும் அவங்க தான் அப்பா. இப்போது நார்மலாக ஒருத்தவங்களை பார்த்து நீங்கள் பொறாமைப்படுறீங்கன்னா உங்களுக்கு 10 மடங்கு தண்டனை. ஆனால் பாபா குழந்தைங்களை பார்த்து நீங்கள் பொறாமைப்பட்டீங்கன்னா 100 மடங்கு தண்டனை. அதுவும் நீங்கள் வந்து பொறாமைப்படும் போது அந்த குழந்தை வந்து யோகா பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா அது 500 மடங்கு தண்டனை. சரிங்களா? ஸோ அதையும் மீறி நீங்கள் அந்த குழந்தைங்களை பார்த்து பொறாமைப்படுறீங்க, இல்லை வயித்தெரிச்சல் படுறீங்க, கோவப்படுறீங்க, அவங்கள திட்டுறீங்க, காமம் ரீதியாக அந்த குழந்தைங்களை நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னா பாபா குழந்தைங்களே இன்னொரு பாபா குழந்தைங்களை 1000 மடங்கு தண்டனை. சரிங்களா? நீங்கள் ஒருத்தர் வந்து காமம் ரீதியாக நினைக்கிறீங்க, அட்ராக்ஷன் மோகம் மூலியமாக ஒரு எக்ஸ் ஒரு ஒய் சொல் அந்த மாதிரி எண்ணங்கள் வருது. இவங்க வாண்டடாக இவங்களுக்கு வரதில்லை, அதுவாக வருது. சில பேர் சொல்லுவாங்களே, எனக்கு இந்த சிஸ்டரை பார்த்தா அந்த மாதிரி தோணுது, மேபி அவங்க சரண்டராக கூட இருக்கலாம், இல்லை இவங்கள பிரதரை பார்த்தா அப்படி தோணுது. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம கொரீஸ் வந்து பார்த்துருக்கோம். பட் இது வந்து வெளியே யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் என்கிட்ட அதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்ல முடியாது, ஒரு 10 பேர் சொல்லியிருக்காங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில். ஓகேங்களா? ஸோ இதை யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து யார்கிட்டையும் சொல்லலை, பேர் மென்ஷன் பண்ணல. ஸோ அந்த மாதிரி நான் ஒரு வேற ஒரு வீடியோவில் ஒருத்தவங்க சொல்லி நான் பார்த்துருக்கேன். பாபாவே முரளியில் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. இதை வந்து வெளியே நம்மளால் பேச முடியாது. பட் யூடியூப்பில் பாபா குழந்தைங்க பார்க்குறது நம்ம கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிறது தப்பு கிடையாது. I'm right? So அப்போது நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்து காமம் ரீதியாக நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ அவங்க சிவனோட நினைவில் தான் முடிஞ்சது கதை. அதே மாதிரி நல்லா பொறாமப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அப்போ அந்த குழந்தை யோகா பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ உங்களுக்கு அட்டாக் ஆனால் 1000 மடங்கு தண்டனை. ஸோ அதனால் உங்களுக்கு பொறாமை வருது, ஒருத்தவங்களை பார்த்து உங்க காமம் வருது அப்படின்னா அதை அப்படியே விட்டுறாதீங்க. அது பாபா கிட்ட போய் சொல்லுங்கள், ஏன் வருது, எதனால் வருது. இப்போ அவங்கள வந்து கொஞ்ச நாள் என்ன பண்ணுங்கள், கொஞ்ச நாள் மறந்துடுங்க. இல்லை அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு அட்ராக்ஷன் ஆகுதுன்னா கொஞ்சம் பேசாதீங்க. உங்களை பார்த்தாலே உங்களுக்கு பொறாமை வருதுன்னா அவங்க ஃபேஸையே நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ அப்போ பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த தீய குணங்கள் குறையும். ஸோ என்றைக்கு நீங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு காமம் உணர்வு இல்லாமல், மோகம் இல்லாமல், அட்ராக்ஷன் இல்லாமல், நீ பெருசா நான் அழகா, நீ பணக்காரங்களா நான் ஏழை அப்படின்னு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயோ பாபா குழந்தைங்களுக்குள்ளேயே அந்த ஒரு சன்ஸ்கார், அந்த போட்டி இதெல்லாம் வந்து என்னைக்கு வந்து நீங்கள் ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக இருக்கீங்களோ அன்றைக்கி அந்த ஆத்மாக்கள் கூட நீங்கள் சேர்ந்து சேவை பண்ணலாம். அது யோகாவும் பண்ணலாம், சேவையும் பண்ணலாம். ஸோ அதனாலேயே வந்து நிறைய பாபா குழந்தைங்க தனிமையாக உணர்கிறார்கள், தனிமையாக இருக்கிறார்கள். ஸோ இது வந்து பாபா எனக்கு திடீர்னு டச் பண்ணார்.
ஸோ அதனால தான் பாபா குழந்தைங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட குணம் அந்த மாதிரி லோவாக இருக்கனால ஃப்ரீக்குவன்சி செட் ஆகாதனால அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல. ஸோ அவங்க ரொம்ப நல்ல ஒரு சோலாக, குட் உமன், குட் மேனாக, ஒரு நல்ல ஒரு சோலாக, ஒரு ஆத்மாவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக பிரபஞ்சமே ஒரு நல்ல பிகே சோலை ஃப்ரெண்டாக கொடுக்கும். பட் நம்ம அந்த மாதிரி இருக்கோமா அப்படின்னு ஒவ்வொருத்தங்க கேளுங்க. அப்படி நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தாலும் ரொம்ப துக்கத்தில் தான் இருப்பீங்க. பாபா குழந்தைங்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவு, நிறைய தடைகள் வரும். அது பாபா தான் ஏற்படுத்துகிறார். ஏன்னா மற்ற குழந்தைங்க பாதிக்கப்படக்கூடாதுல உங்களால், அதுவும் பாபா குழந்தை தானே. அதனால தான் பாபா தடையம் வந்து ஏற்படுத்துகிறார். ஏன்னா அவரோட பொறுப்பு. ஸோ அதனால் வந்து நீங்கள் பாபா பரிவாரத்தோடு இருக்கும்பொழுது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு மாயா போயிடும். அதே மாதிரி கோபத்தோட அம்சங்களும் குறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த யூடியூப்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். பட் அதுக்கு வந்து உங்களோட முறை, வாழ்க்கை முறை அப்படிங்கிறது நீங்கள் சிரேஷ்டமாக மாற்றிக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட குணங்களை வந்து நீங்கள் ரொம்ப நல்ல தெய்வீகமாக மாற்றணும். யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும். எல்லாரையும் ஃபர்கிவ் பண்ணணும். யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது. அவங்களுக்கு இது கிடச்சிருக்கு, எனக்கு என்ன பாபா கொடுத்துருக்காரோ அதில் நான் திருப்தியாக. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிறது என்கிட்ட இல்லைன்னா அதுக்கு என்ன அவங்க பண்ணி புண்ணியங்காரியம் பண்ணியிருக்காங்களோ அதை நான் ஃபாலோ பண்ணலாம். அவங்க இந்த மாதிரி பாபா வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு நல்ல குணத்தை நான் அப்படியே எனக்குள்ளே கிரகிச்சிக்கலாம். காமம் அப்படிங்கிறது ஒருத்தவங்க அழகாக இருந்தால் அந்த அட்ராக்ஷன் வருது இல்லையா? ஸோ அவங்கள பார்த்து எனக்கு காமம் வருது அப்படின்னா அவங்க ஏன் அழகாக இருக்காங்க அப்படின்னா பாபாவோட அந்த நினைவுனால் அழகாக இருக்காங்க. அந்த அழகு அப்படிங்கிறது பாபாவோட சர்வீஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொம்மை ஒழிஞ்சு நம்ம வந்து தப்பான வழியில் யூஸ் பண்ணக்கூடிய பொம்மை கிடையாது. அதெல்லாம் துவாபரயுகம் கலியுகம். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், அந்த குழந்தை மேலே நீங்கள் ஃபஸ்ட்டு மாயாவோட நீங்கள் பார்க்குறீங்க, பேசுகிறீங்கன்னா அது அந்த குழந்தைக்குமே அஃபெக்ட் ஆகும். அந்த குழந்தையும் வேறு யார்கிட்டையாவது கொஞ்சம் அசுத்தமாக நடந்துக்கும் போது அது நீங்கள் தான் அதுக்கு சூக்ஷ்மமாக காரணம். உங்கள் தலையில் தான் 100 மடங்கு 200 மடங்கு பாவம் வரும். ஸோ அந்த குழந்தைக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடக்குது, அதுக்கு நீங்கள் தான் காரணம். உங்களோட கண்திஷ்டினால அந்த குழந்தைக்கு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பாவ சுமை 200 மடங்கு உங்கள் தலையில் தான் வந்து விடியும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒருத்தவங்களை பார்த்து லஸ்ட்டு வருது, கோபம் வருது, பொறாமை வருது அப்படின்னா அதை வந்து பாபா கிட்ட லெட்டர் எழுதி எழுதி எரிச்சிருங்க. அதே மாதிரி எந்த ஆத்மா மேலே உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தோணுதோ அந்த ஆத்மா கிட்ட தயவு செஞ்சு பாவம் மன்னிப்பு ஒரு 5 மினிட்ஸ் அது கேளுங்க. ஓப்போனோ மெடிடேஷன் நெக்ஸ்ட் ஆடியோவில் போடுறேன். ஸோ இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் நெக்ஸ்ட் ஆடியோவில் போடுறேன். அந்த ஓப்போனோ மெடிடேஷன் மூலிமா இந்த மாதிரி மோசமான ஆத்மாக்களை வந்து நம்ம நல்லவங்களாக வந்து மாற்றலாம். அவங்க நம்மக்கிட்ட நல்லா நடந்துக்கலனாலும் பரவாயில்ல, அவங்களோட அந்த காமம் ரீதியான எண்ணங்கள், கோபம் ரீதியான எண்ணங்கள் என்னை டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது. ஸோ ஒன்றும் இல்லை, ஓப்போனோ மெடிடேஷன்ஸ்னால் சூக்ஷ்ம தினத்தில் அந்த ஆத்மாவை கூட்டிகிட்டு வந்து அவங்கக்கிட்ட மனசார பாவ மன்னிப்பு கேட்கணும். என்னை மன்னிச்சிடுங்க ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே அந்த லிங்க்கு கொடுக்குறோம், அதை பார்த்து பண்ணுங்கள். அந்த ஃப்ரேசஸ் நீங்கள் வந்து love you, thank you, sorry, forgive பண்ணாலே போதும். ஜஸ்ட் அந்த ஆத்மா கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்கணும், என்னை மன்னிச்சிரு ஆத்மான்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம். அடுத்த 5 நிமிஷம் அந்த ஆத்மாவுக்கு பாபா நினைவுலேருந்து நல்ல ஒரு அன்பின் திருஷ்டி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து கொடுக்க கொடுக்க ஸோ யார் உங்ககிட்ட காமம் ரீதியாக பழகுறாங்களோ உங்களுக்கு டவுட் இருக்கும்ல, இவன் தான் பழகுறான், இவர் தான், இவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இவங்க தான் என்னை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எண்ணங்கள் வைக்கக்கூடிய ஆத்மாக்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா ரெண்டாவது விஷயம், அவங்களே உங்ககிட்ட ரொம்ப நல்லபடியாக நடந்துக்குவாங்க. பாவம் தானே, அவங்களும் பாவம், நம்மளும் பாவம், எல்லாரும் பாவம் தான். ஸோ அதனால் வந்து இதனால தான் இன்னுமே வந்து ஒரு பிகே பரிவாரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு சேர்க்கையே சேராமல் பிரிஞ்சு போயிட்டு எல்லாரும் சண்டை பிடிச்சிக்கிட்டு நீ பெருசா நான் பெருசான்னு ஒரு போட்டியாக நிறைய இடத்துல இது ஃபாலோ ஆகிட்டு தான் இருக்குது மாயா மூலியமாக. இதில் எல்லாரும் வந்து இதை யோகாலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஏன்னா யாருக்கிட்ட அதிகமாக கர்ம கணக்கு இருக்கோ அவங்கள எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சூக்ஷ்ம உட்கார வச்சு யோகாலாம் பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரொம்ப தூய்மையாக இருக்கணும், அமிர்த வேலை யோகா பண்ணணும். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு உங்கள் கூட இருக்க குழந்தைங்களை வந்து அவங்கள ஹோப்போனோ மெடிடேஷன் மூலிமா மன்னித்து அந்த குழந்தைங்களை நல்ல ஒரு தெய்வீக சக்தியை நீங்கள் மாற்றணும். அந்த மாதிரி யார் வந்து உங்கள் கான்டாக்டில் காமம் ரீதியாக இருக்காங்களோ அவங்களே உங்ககிட்ட வந்து மரியாதையாக ரெஸ்பெக்டாக தூய்மையாக நடந்துக்கிற அளவுக்கு உங்கள் வைப்ரேஷன் மாற்றணும். யார் வந்து உங்களை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்களோ பொறாமைப்படுறாங்களோ அவங்களே உங்கள் மேலே தூய்மையான அன்பு வைக்கிற மாதிரி நீங்கள் மாற்றம் செய்யணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் வந்து ஒரு கால பைரவி அப்புறம் யார் மகாகாளி அம்மன் சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியும். ஸோ இதுக்கு ஆத்மா வந்து ரொம்ப சக்திசாலியாக இருக்கணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் பாபா சொல்லுவார், சுப பாவனை சுப எண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு மட்டும் நம்ம மேலே நினைக்கிறாங்கன்னு கிடையாது. நமக்கு யார் மேலேயாவது பொறாமை வருதுன்னா அவங்களே, இப்போ நான் வந்து எக்ஸை பார்த்து பொறாமைப்படுறேன்னா நான் இந்த பாவ மன்னிப்பு சக்தி அப்படிங்கிறத கேட்கணும். கண்டிப்பாக அதை நம்ம நாளைக்கு வந்து ஒரு ஆடியோவாக போடலாம். ஸோ நான் பெருசாக நீ பெருசாக இல்லை, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லாமே சந்தோஷமாக கிடைக்கும். நம்ம எல்லாருமே பாபா குழந்தைங்க, சரிங்களா? நாளைக்கு இல்லை 2 நாள் கழித்து நான் ஓப்பன் மெடிடேஷனோட கமெண்ட்ரி போடுறேன். இதை வந்து நீங்கள் உங்கள் அம்மா அப்பாக்கோ உங்களை டார்ச்சர் பண்ணக்கூடிய ஆத்மாக்களுக்கோ காமம் ரீதியான எண்ணங்கள் வைக்கிற உங்கள் மேலே ஒரு சில ஆத்மாக்கள் டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஆத்மாக்களுக்கு, பொறாமப்படக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ட்ரை பண்ணி அந்த குழந்தைகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வைங்க. அந்த குழந்தைகளும் மாறி அவங்களும் பாவம் மாயக்கிட்ட மாட்டாமல் உங்களையும் நல்லபடியாக அவங்க சேஃபாக பார்த்துப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். நீ பெருசாக நான் பெருசாக வேணாம். நம்ம இப்போது கிளம்ப போகிறோம். ஓம் சாந்தி.